உங்கள் நம்பிக்கை ஒரு இடத்தை குறித்ததா அல்லது குறிப்பிட்ட நபரை குறித்ததா? நீங்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒரு இடத்தை பொறுத்ததா அல்லது குறிப்பிட்ட நபரை குறித்ததா? எடுத்துக்காட்டுக்கு, வேளாங்கண்ணி போய் ஜெபித்தால்தான் என் வேண்டுதல் கிடைக்கும். வேளாங்கண்ணி என்ற இடத்தை பொறுத்ததா அல்லது உங்கள் நம்பிக்கையை பொறுத்ததா? தூத்துக்குடி பனிமய மாதா கோயில் போய் வேண்டுனாதான் உங்களுக்கு அற்புதங்கள் புதுமைகள் கிடைக்கும் என்று நினைத்தால் உங்கள் நம்பிக்கையை பொறுத்ததா அல்லது தூத்துக்குடி பனிமய மாதா இடத்தை பொறுத்ததா? எதை பொறுத்தது? சில நேரம் இந்த பைபர் மந்திரிக்கிறதுக்கோ அல்லது வீட்டை மந்திரிக்கிறதுக்கோ பாரம்பரியமாக குருக்களை அழைப்பதுண்டு. பாரம்பரியம் மட்டுமல்ல, அதுதான் விசுவாசம். குருக்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அருள் பொழிவு செய்யப்பட்டவர்கள். ஆதலால் அவர்கள் மந்திரிக்கின்ற பொழுது நம் வீடு நலம் வரும், செழிப்புறும், தாம் வேண்டியது அவர்கள் மூலமாக பரிந்துரையின் மூலமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சொந்தங்களே, இன்றைய நற்செய்தியில் 12 ஆண்டுகள் இரத்த போக்கினால் கஷ்டப்படுகின்ற ஒரு பெண்மணி, உன் ஆடையை நான் தொட்டால் போதும் குணமடைவேன் என்று சொல்கிறார். அதுக்கு இயேசு என்ன சொல்றாரு? நான் இங்க இருந்து உன்னை தொட்டா குணமடைய மாட்ட, வா உன்னை நான் வேளாங்கண்ணி கூட்டிட்டு போய் மந்திரிக்கிறேன் சொல்லலை. நான் பனிமய மாதா கோயில் தூத்துக்குடிக்கு கூட்டிட்டு போறேன், அங்க வச்சு உன்னை நான் மந்திரிக்கிறேன், நீ குணமாக சொல்லலை. என்ன சொன்னாரு? உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. உங்க நம்பிக்கை தானே. குருக்களும் அருள் பொழிவு செய்யப்பட்டவர்களும் புனிதர்களும், ஏன் அவர்களும் கூட பரிந்துரையாளர்களே. அற்புதம் நிகழ்த்துறது யாரால? புதுமைகள் நிகழ்வது யாரால? யாராலப்பா? எங்களால இல்லை. சில நேரம் தூக்கி பிடிச்சிருப்போன்னா, அந்த சாமி இயேசுவின் ஜேம்ஸ் பெருக்குமான்ஸ் நபரை குறித்தோ அல்லது அந்த இடத்தை குறித்தோ அல்ல, இதே இடத்துல உருக்கமுடன் அழுது புலம்பி இதே ராஜகன்னி தாயிடம் நீங்கள் அழுதீர்கள் என்றால், உங்கள் நம்பிக்கை பலமானது என்றால் என்ன நடக்கும்?
அற்புதங்கள் நிகழும். அதுதான் இன்றைய இறை வார்த்தை. ஆம் அன்பின் சொந்தங்களே, உங்கள் நம்பிக்கை வளமானதும் உறுதியானதும் இந்த பெண்ணை போல துணிவோடும் இருந்தால் உங்களுக்கும் அதிசயம் நிகழும். அது ஒரு இடத்தை குறித்தோ அல்லது சிறப்பான மனிதரை குறித்தோ அல்ல. எப்படி உங்கள் நம்பிக்கை இருக்கிறது சிந்திப்போம். ஆமென்.